சக்தியின் கற்றல் இனிது. மனிதர்களுக்கு வாழ்க்கையில் மிக இன்றியமையாதது நட்பு. பால பருவத்திலும் சரி, இளமை பருவத்திலும் சரி, வயோதிகத்திலும் சரி, துணையாவது, ஆற்றுப்படுத்துவது, தளர்ந்த காலத்தில் ஊன்றுகோலாவது நட்பு. மிக இன்றியமையாத அந்த நட்பினை எப்படி தேர்ந்து கொள்வது? தேர்ச்சி, தேர்தல் அவசியமா? அங்கு ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் மிக அவசியம் என்கின்றார் வள்ளுவர் பெருந்தகை. வள்ளுவர் கூறுவதனால் நாம் சிந்திக்கத்தான் வேண்டும். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ட ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்கின்றார். ஆராய்ச்சி செய்யாமல் ஒருவரை நட்பாக்கிக் கொள்வதும், நட்புறவாடிய பிறகு அவருடைய குணநலன்களை குறித்து ஆராய்ச்சி செய்வதும் இரண்டுமே நமக்கு தீமையை தரும். அதுவும் தீரா இடும்பை, தீர்க்க முடியாத துன்பங்களை தந்துவிடும். எனவே நட்பை உருவாக்கிக் கொள்வதற்கு முன்பு அந்த நபரை குறித்து நீங்கள் ஆராயலாம் என்று நமக்கு அனுமதி தருகின்றார் வள்ளுவ பெருந்தகை. இன்றைய சிந்தனைக்குரிய பாடலாக புறநானூறு நூற்றி தொண்ணூறு நல்லுருத்திரனார் பாடல், சோழன் நல்லுருத்திரனார் பாடல் கிட்டியிருக்கின்றது. எத்தகையவர்களுடைய நட்பு வேண்டும்? அதற்கு சிறந்த உதாரணத்துடன் நம்மை ஆற்றுப்படுத்துகின்ற பாடலாக அமைந்திருக்கின்றது. எத்தகையோருடைய நட்பு வேண்டாம் என்பதை அறிந்தால் நமக்கு தெளிவு இன்னும் மேம்படும் தானே. எனவே பாடலினுடைய முதல் பகுதியில் கூடா நட்பை எடுத்து வைக்கின்றார். விளைத்தப சீரிடம் நோக்கி வளைக்கதிர் வல்சி கொண்டு அலைமல்க வைக்கும் எலி முயன்றனையராகி உள்ளத்தம் வளன் வலி உருக்கும் உளம் இலாளரோடு இயைந்த கேண்மை இல்லாகியரோ என்பது பாடலின் முதல் பகுதி. என்ன கூறுகிறார்? எலி போன்றவர்களுடைய நட்பு உங்களுக்கு அமைந்துவிட வேண்டாம் என்று கூறுகின்றார். அப்படி என்ன செய்துவிட்டது அந்த எலி? அந்த எலி என்ன செய்கின்றதாம்? வயலில் நன்றாக விளையக்கூடிய நெல் விளையக்கூடிய பகுதியில் அந்த வரப்பில் மிக அருகாமையில் வளையமைத்து தங்குமாம். நெற்கதிர்கள் முற்றி வருகின்ற பருவம் பார்த்து எவ்விதமான பெரிய சிரமமும் இல்லாமல் மெல்ல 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 கதிர்களை பதுக்கி பதுக்கி கொண்டு சென்று தனது வலையை நிரப்பி எவ்வித கடின உழைப்பும் இல்லாமல் உண்டு மகிழ்ந்து வாழ்ந்திருக்குமாம். இதெல்லாம் ஒரு பிழைப்பா? இத்தகைய எலி போன்றவர்களுடைய நட்பு உங்களுக்கு அமைந்துவிட வேண்டாம் என்று எச்சரிக்கின்றார். விளைத்தப சீரிடம், நன்றாக விளையக்கூடிய இடம் இதுதான் என்று தேர்ந்து அங்கு வளையமைத்து தங்கும். இன்னாருடன் உறவாடினால், இன்னாருடன் நட்பாடினால், நட்புறவாடினால் நமக்கு இன்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்று சிலர் கணக்கிட்டு நட்பு கொள்வார்கள். அத்தகையவர்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கை அங்குள்ளது.
வளைக்கதிர் வல் வல்சி கொண்டு அலைமல்க வைக்கும். இங்கு ஒருவன் அரும்பாடுபட்டு உருவாக்கிய செல்வத்தை கொண்டு கொண்டு தனது வலையை நிரப்பிக்கொள்ளும். நண்பன் பெரிது பாடுபட்டு உழைத்து உருவாக்குகின்ற செல்வத்தை அவன் மெல்ல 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 சுரண்டி பிழைப்பான். அத்தகையவர்களுடைய நட்பு வேண்டாம் என்கின்றார். எலி முயன்றனையராகி, இத்தகைய எலி போன்றவர்களுடைய நட்பு உங்களுக்கு எந்த வகையில் தேவை? வேண்டாமே. மேற்கொண்டவர்கள் என்ன செய்வார்கள்? உள்ளத்தம் வளன் வலி உருக்கும் உளமிலாளராகவும் இருக்கிறார்கள் பாருங்கள். இந்த செய்கை, இந்த சோம்பல், இந்த அண்டி பிழைத்தல் இவையெல்லாம் என்ன செய்யும்? மனித மாண்புகளை குலைத்துவிடும். மனிதனுக்கு இறைவன் நல்ல வலிமை தந்திருக்கின்றான். உயிர்களே வலிமையுடையவைத்தாம். உயிரின் இயல்பே வலிமை. அதற்கென்று வலிமை இருக்கின்றது. அது ஓரறிவு உயிராக இருக்கக்கூடிய மரம், புல் ஆகியவையானாலும் கூட பாறையையும் ஊடுருவி செல்லக்கூடிய வலிமை உடையவை. அவற்றினுடைய மரத்தினுடைய வேர் கடினமான பாறைகளையும் கூட ஊடுருவுவதை நாம் காண்கின்றோம். உயிர் வலிவுடையது. அந்த வலிமையை குலைக்கக்கூடிய நட்பு இத்தகைய நட்பு. இவர்கள் தமது வலிமையையும் அறிய மாட்டார்கள். அறிந்திருந்தால் அண்டி பிழைக்க மாட்டார்கள். தமது வலிமையை மறந்தவராகி அண்டி பிழைத்து நண்பனுடைய வலி வலிமையை, அவனுடைய வளமாகிய வலிமையையும் மெல்ல மெல்ல பாழாக்குவார்கள், உண்டு தேய்ப்பார்கள். அதைதான் குறிப்பிடுகின்றார். வளன் வலி உருக்கும் உளமிலாளர். உளம் உள்ளம். உள்ளம் என்பதை வள்ளுவர் ஊக்கத்திற்கு உரிய பெயராகவே பயன்படுத்தி விடுகின்றார். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அத்தகைய உள்ளம் ஊக்கம் இல்லாதவர்களுடைய நட்பு உங்களுக்கு வேண்டாம். அவர்களோடு இயைந்த கேண்மை, உளம் இலாளரோடு இயைந்த கேண்மை, அவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய அந்த நட்பு இல்லாகியரோ, இல்லாமல் போகட்டும். அதில் என்ன பெரிய நட்டம்? அந்த நட்பு ஏற்பட்டால் தானே பெரிதாக நட்டம். எனவே அத்தகைய நட்பு வேண்டாம் என்கின்றார். சரி, எலி போன்றவர்களுடைய நட்பு வேண்டாமா? எத்தகைய எத்தகையவர்களுடைய நட்பு வேண்டும்? புலி போன்றவர்களுடைய நட்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்கின்றார். கடுங்கண் கேடல் இடம்பட வீழ்ந்தன அன்று அவன் உண்ணாதாகி வடிநாள் பெருமலை விடரகம் புலம்ப வேட்டெழுந்து இருங்களிற்று உறுத்தல் நல்வலம் படுக்கும் புலி பசித்தன்ன மெலிவில் உள்ளத்து உரனுடையாளர் கேண்மையோடு இயைந்த வைகல் உளவாகியரோ. புலி போன்றவர்களுடைய நட்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். புலி எந்த வகையில் சிறப்பு? எந்த வகையில் அது சிறப்பு என்றால் வர்ணிக்கின்றார் பாருங்கள்.
பசித்திருக்கக்கூடிய புலியாம் அவ்வழியாக யானை கடந்து செல்வதை அந்த காட்டகத்தில் அது காண்கின்றது. பசியை போக்கிக் கொள்வதற்காக வலிமையை நன்றாக திரட்டி கொண்டு அந்த யானையின் மீது பாய்கின்றது. மிகுந்த விசையுடன் பாய்கின்றது புலியானது. ஆனால் யானை தப்பி ஓடிவிட்டது. புலியோ மிகுந்த பசியுடன் இருக்கின்றது. அது குறிவைத்து பாய்ந்த அந்த யானை தப்பி ஓடிவிட்டது. ஆனால் இந்த புலியினுடைய பாய்ச்சலில், அந்த விசையில் அவ்வழியாக சென்று கொண்டிருந்த பன்றி, புலியினுடைய இடது பக்கமாக சென்று கொண்டிருந்த பன்றி அச்சத்தினால் வீழ்ந்து விட்டதாம். அச்சத்தினால் வீழ்ந்து விட்டது. இதுவோ பசித்திருக்கின்ற புலிதானே, யானை தப்பிவிட்டது, இதோ பன்றி வீழ்ந்து கிடக்கின்றது, பசியாறிக் கொள்ளலாம் தானே. ஆனால் அது அந்த கேடலை, அந்த பன்றியை பொருட்படுத்தவே இல்லையாம். ஏனென்றால் இதன் இலக்கு அதுவல்லவே. இலக்கு தப்பிவிட்டது, அதற்காக கிடைத்ததை ஏற்க முடியாது. கிடைத்ததை ஏற்பது வாழ்வாகுமா? முடியாது. கடுங்கண் கேழல், அது வலிமையுள்ள பன்றிதான். கொடூரமான கண்களை உடைய அந்த பன்றி இடம்பட வீழ்ந்தன, இடது பக்கமாக தானாக வீழ்ந்து விட்டது என்று அன்று அவன் உண்ணாதாகி, அது தானாக விழுந்தது, என்னுடைய முயற்சி அதில் ஏதும் இல்லையே, அதை எப்படி நான் என்னுடைய இரையாக்குவேன் என்று கருதி உண்ணாமல் பசியை பொறுத்திருந்ததாம். வழிநாள் அடுத்த நாள் மிகுந்த கவனத்துடன், ஏற்கனவே தோற்றிருக்கக்கூடிய புலி பசி வேறு, எனவே மிகுந்த கவனத்துடன் திட்டமிட்டு பெருமலை விடரகம் புலம்ப, அந்த மலையை அதிரும்படியாக வேட்டெழுந்து, விரும்பி எழுந்து, வேட்டைக்காக எழுந்து, எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். வேட்டல் விருப்பம், வேட்டெழுந்து வேட்டைக்காக எழுந்து இருங்களிற்று ஒருத்தல் நல்வலம் படுக்கும். அந்த வலிமையான ஆண் யானையை வலது பக்கமாக அடித்து, தனது வலிமை தோன்ற அடித்து இரையாக்கி பசியாருமா. பாருங்கள் எவ்வளவு வைராக்கியம் நிறைந்த புலி. இத்தகைய புலி பசித்தன்ன, பசித்த புலி என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும். புலி பசித்தன்ன, அதற்கு பசி இருந்தாலும் கூட உள்ளம் மெலிந்ததா, அதனுடைய ஊக்கம் குறைந்ததா? குறையவில்லை தானே. கிடைத்ததை உண்டு அது அமைதி பெறவில்லை தானே. இலக்கை, நிர்ணயித்த இலக்கை விட்டுவிடவில்லையே. அதுபோல மெலிவில் உள்ளத்து, எத்தகைய சூழலிலும் தளராத உள்ளமுடையவராகிய நண்பர்கள், சிறந்த நண்பர்கள், உரனுடையாளர், வலிமை உடையவர்கள் அவர்கள். அவர்களுடைய கேண்மையோடு, அத்தகையவர்களுடைய நட்போடு இயைந்த வைகல் உளவாகியரும். ஏனென்றால் நண்பர்களுடைய தாக்கம், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய எண்ண ஓட்டம் அனைத்துமே நம்மையும் தாக்கும். எனவே நல்ல ஊக்கமுடைய, வலிமையுடைய, ஊக்கம்தான் வலிமை, அத்தகைய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கட்டும், அத்தகைய நண்பர்களோடு கழிக்கின்ற நாள் பொழுதுகள் வாய்க்கட்டும் என்று வாழ்த்துகின்றார். சிறந்த வாழ்த்து பாடல் கிட்டியிருக்கின்றது சிந்தனைக்கு. எனவே நமது வாழ்வில் நல்ல நண்பர்களை உருவாக்கி கொண்டு நமது ஊக்கம் குறையாத வகையில் நம்மை உற்சாகமூட்டுகின்ற, வெற்றி பாதை நோக்கி முன்னேறுகின்ற நல்ல நண்பர்களை அமைத்துக் கொண்டு அவர்களையும் நாம் ஊக்கமூட்டி நாமும் உயர்ந்து உலகத்தினுடைய இயக்கத்திற்கு பயன்படுகின்ற நல்ல உயிர்களாக மிளிர்வோம். இத்தகைய நல்ல சிந்தனைகளை தரக்கூடிய இலக்கியங்களை இடையறாது சிந்திப்போம். வாய்ப்பிற்கு நன்றி. வணக்கம்.